அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஆத்மா இருக்கேன் ஐயா.
சொல்லுங்க.
நான் இந்த பாடம் வாங்கி உபதேசம் செஞ்சுன்னு இருக்கேன் ஐயா. இப்போ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் 14 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் ஐயா. நான் வெளியே வந்து ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லிட்டு குழந்தை சொன்னாங்க. நான் வெளியே வந்து ஜூஸ் வாங்கின்னு போனேன். ஆனால் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் சாமி.
ஆ,
நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் சாமி.
ஏம்மா?
ஜூஸ் வாங்கின்னு வரும்போது உடம்பு ஏதோ பண்ணுச்சு, நெஞ்சு மூச்சு விடுறது கஷ்டமாச்சு சாமி.
ஆ,
மூச்சு விடுறது கஷ்டமாயிடுச்சு, நெஞ்சாண்டெல்லாம் அழுத்தமாயிடுச்சு, அப்படியே வேர்வெல்லாம் பிடிச்சிருச்சு.
சரி
தண்ணி நம்ம குளிச்சா எப்படி மேலேருந்து அப்படியே தண்ணி சாறு சாரெல்லாம் வருமோ அது போல் ஆச்சு.
சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு தடுமாறு அப்படி இருந்துச்சு. ஆனால் இந்த பாட உபதேசம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இருக்கவே கூடாது, இறந்துடணும்னு நான் நினச்சேன். இந்த பாடம் வாங்கின பின்னாடி பசங்களை வளர்க்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க சாமி. பசங்களுக்காக நீ வாழ்ந்துதான் ஆகணும், கடவுள் கூப்பிட்றப்ப தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நேரத்தில் வந்து வாழணுமான்றது இது மூச்சே விடுறது கஷ்டம் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு சாமி. அவன் நினைவு தழுவினே வருது, எனக்கு தெரியுது அது. அந்த கடைசி நொடியில் நான் நினைக்கிறேன் சாமி, அப்பா என் பசங்களுக்கு யாரும் இல்லைப்பா, நான் உயிரோடு இருந்தால் தான் என் பசங்களுக்கு அப்படின்ட்டு நினைக்கிறேன். அந்த ரோட்லேயே பிளாட்ஃபாரத்துலேயே விழுந்துட்டேன் சாமி. அப்புறமா அதுக்கு மேலே யார் என்ன எடுத்துன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி. எமர்ஜென்சியில் 1.5 மணி நேரம் போகிறது எனக்கு நினைவு வந்துச்சு.
அப்புறமா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டருங்கெல்லாம் கேட்டாங்க, வீட்டுக்கு தகவல் கொடுக்கணும், வீட்டுக்கு சொல்லணும், நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுமா அப்படின்னாங்க.
யாருக்கு?
வீட்டில் இருக்கிறவங்களும் வர வைக்கிறதுக்காக. நான் எமர்ஜென்சியில் என்ன வச்சு இருந்தேங்க சாமி. 1.5 மணி நேரம் பொறுத்து தான் எனக்கு நினைவு வந்தது.
ஏன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னத்துக்கு?
வரணும் நீ ஹாஸ்பிட்டல். நான் எமர்ஜென்சியில் இருந்தேன் சாமி.
இல்லைம்மா, பையனுக்கு தானே பார்க்குற.
பையனுக்காக தான் போனேன் சாமி. அங்கே 14 நாள் இருந்தேன்.
சரி,
அவன் ஜூஸ் வேணும்ட்டு வெளியே வந்தான். அவன் வெளியே வந்து வரும்போது இது போல் உடம்பாயி நான் பிளாட்பாரத்தில் விழுந்துட்டேன் சாமி. அப்புறமா யாருன்னு தெரியல, என்னை ஆம்புலன்ஸில் எடுத்துன்னு போய் எமர்ஜென்சியில் சேர்த்துருக்காங்க சாமி.
யாரோ ஒருத்தர் உதவட்டும், அது நல்ல விஷயம்.
அப்புறம் 1.5 மணி நேரம் பொறுத்து வந்து எனக்கு நினைவு வந்த பின்னாடி வீட்டில் ஆளுங்களுக்கு சொல்லணுமா வரட்டும் அப்படின்னாங்க. எனக்கு யாருமே இல்லை.
மனிதன் வந்துமா, மனித வாழ்வு அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன், தனக்காக வாழறது மட்டும் வாழ்க்கை இல்லை, பிறருக்காகவும் வாழணும், உலகத்துக்காகவும் வாழணும், அதான் வாழ்க்கை.
ம் ஆமாம்
இப்போது நம்ம பிள்ளைங்க நம்ம பெற்றுட்டோம், அதுங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை இல்லையா அது?
ஆமாம் சாமி.
அப்போது நமக்கு 1000 கஷ்டங்கள், ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இது ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம் ம்
ஆனால் இது நமக்கு மட்டும் வந்ததில்லை, உலகத்தில் பல ஆயிரம் பேருக்கு அதை இதை விட கொடூரமான கஷ்டம் இருக்குது.
ம்
ஆனால் நம்மளால் தாங்க முடியாத போது நம்ம நினைக்கிறோம், எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்தான்னு. கடவுள் கஷ்டத்தை யாருக்குமே கொடுக்கறது இல்லைம்மா. கடவுள் யாருக்குமே இன்பத்தையும் கொடுக்கறதில்லை. கஷ்டமும் இன்பமும் நம்ம முன் செய்த வினையினுடைய பயனாக தான் நம்ம இந்த பிறவியில் நம்ம அனுபவிச்சுன்னுக்கிறோமே தவிர, நம்ம பழிய கடவுள் மேலே போட்டுன்னுக்கிறோம், இல்லை விதி மேலே போட்டுன்னுக்கிறோம்.
ஆமாம் சாமி. நான் கடவுள். ம்
அதனால தான் சொல்கிறது, இந்த பாடத்தை நல்லா பண்ணுங்க. துக்கம்ன்றது மனுஷனுக்கு இயற்கை. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மரம், அம்மா செத்து போடுவான், அப்பா செத்து போடுவான், புருஷன் செத்து போடுவான், பொண்டாட்டி செத்து போடுவான், புள்ள செத்து போடுவான், ஏதோ ஒரு துக்கம் ஒரு மனிதனையும் தவழுக்குன்னு தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
துக்கம் இல்லாத மனிதன் உலகத்தில் யாருமே இல்லை. அப்பா அம்மா இல்லைன்னா துக்கம் வராது.
ஆமாம்.
முன்னோர்களுக்கு நமக்கும் அப்பா அம்மா இருக்கிறாங்க, நமக்கும் அது மரணம் வந்துக்குன்னு தானே இருக்கும் தொடர்ந்து எல்லாருக்கும்.
இல்லை சாமி, அது திக்கில்லாத இடம். நான் அந்த இடத்துல வந்து கடைசி நொடியில அப்பா எனக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான்ப்பா என் உயிர் என்ன ஆகும்னு தெரியாதுன்ற நிலையில வந்து அந்த இடத்துல வந்து என்னை உதவி செஞ்சு அந்த இது உங்கள் மூலியமாக தான்ப்பா எனக்கு எல்லாம் நடந்தது அந்த இடத்துல.
நல்லது, நல்ல விஷயம், நல்லது நடக்கட்டும். அந்த குழந்தைக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் ஆகட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன்னா ஹார்ட் ஆப்ரேஷன்ன்றது அவ்வளோ விளையாட்டு இல்லை. வேறு மற்றது இருந்தால் பரவாயில்ல, ஹார்ட் ஆப்ரேஷன் அவ்வளோ விளையாட்டு இல்லை. அதனால் நல்லபடியாக நடக்கும், ஒன்றும் பயப்பட வேணாம், நல்லதே நடக்கும், நல்லதே பார்த்துடணும்.
சாமி, இப்போ பசங்க 3 பசங்க இருக்காங்க. இப்போ அந்த பசங்களை ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தொந்தரவுனா அப்போ நான் செஞ்ச பாவமால தான் அந்த பசங்களுக்கு அது போல இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரி கற்பனைக்கெல்லாம் சும்மா கண்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் எடுத்துக்காத நீ.
இப்போ குழந்தைங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொந்தரவு இருக்குது சாமி.
ஆ ஆ
ஒருத்தனுக்கு காது கேட்காது, ஒருத்தனுக்கு பாரு, ஏதோ ஒரு கொஞ்சம் இருக்கு சாமி.
இது வந்து
அதெல்லாம் நான் பாவம் செஞ்சதானே.
அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க கை கால் நல்லா இருக்கட்டும், நல்லா கஷ்டப்பட்டு வாழட்டும்.
ம். ம்.
ஒரு காது கேட்காத போகிறதால ஒன்றையும் சாதிக்க போகிறதில்ல. ஒரு பையன் நம்ம வக்கீல் ஒருத்தங்கிறான், உங்கள் ஊர் பக்கம் திருப்பத்தூர்லேருந்து தான் வருவான்.
ம்.
அவன் குழந்தைங்க 2 குழந்தைங்களும் சுத்தமாக 2 ஆம்பளை பசங்க, 3 ஆம்பளை பசங்க, 2 பசங்களும் சுத்தமாக காது கேட்காது.
ம்.
எங்கே எங்கேயோ எத்தனை போய் பார்க்குறான், என்னென்னமோ டெஸ்ட் பண்ணுறான், ஒன்றுமே முடியல. அப்போ அவன் என்ன, 2 பிள்ளைங்களுக்கு ஒரு பையன் மட்டும் நல்லா இருக்கிறான், 2 பிள்ளைங்களுக்கு காது கேட்கல. இது வந்து அந்த குழந்தைங்க செய்த கர்ம வினைமா. ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேயே குழந்தைக்கு பாவம் சேருது, குழவின்னு பேர் அதுக்கு.
ம்.
அந்த குழந்தையே கர்ப்பத்திலேயே இருக்கும்போது சிலது குருடா போயிடும், கால் நொண்டியாக போயிடும், கை நொண்டியாக போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தாயினுடைய உணவு பழக்கம். சரியான உணவு கிடைக்காததால் தாய் கர்ப்பமாக இருக்கும்போது சில பெண்களுக்கு சரியான உணவு கிடைக்காது. கிடைக்காததால் கண்ணு குருடாக போயிடும், காது செவிடாக போயிடும், கால் மூடமாக போயிடும். இது மாதிரிலாம் இதனால் இதெல்லாம் பாவம்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் சில பெண்களுக்கு வந்து அளவு மீறி தீனி கிடைக்கும், சாப்பிட்டு பால் பண்ணிடுவாங்க குழந்தைங்கள. இது மாதிரி நடக்கும். இது அந்த குழந்தைங்க செய்த பாவமே தவிர நம்ம செய்த பாவங்கள் இல்லை. ஆனால் அந்த குழந்தைங்க வேதனைப்படும் போது பெற்றவங்க மனசு உறுத்தும், அந்த உறுத்தல் இருக்கும். அதை என்ன பண்ணுறது, நடந்து போச்சு, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இது திரும்பி திரும்பி நீ அதையே இதை யோசித்துக்கின்னு இருந்தீங்கன்னாக்கா அதே கவலை வந்து ஒன்று மூடிடும். அதை யோசிக்கவே கூடாது. சரி, எது நடக்குதோ கடவுள் எந்த வழி விட்றானோ விடட்டும், நான் பயணம் பண்ணிக்கினே இருக்கிறேன்னு போய்க்கினே இருக்கும். அதுதான் உனக்கு தைரியத்தை கொடுக்கும், அவங்கள நல்லா வாழ வைக்கும்.
சரி சரி. ஆத்மானுக்கு.
மணலை நோண்டிட்டு அதில் முட்டிட்டுட்டு அது கடலுக்கு போயிடும். ஆனால் கடலில் போயிடுச்சுன்னா கூட அந்த கரையில் இட்ட முட்டை மேலேயே அதுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த நினைவாலேயே அது வந்து குஞ்சு பொரிச்சிடும். அது குஞ்சு பொரிச்ச உடனே அது முட்டையிலேருந்து அந்த ஆமை குஞ்சுங்க வெளியே வந்துன்னா அது திருப்பி தண்ணின்னு கடலை நோக்கியே பயணம் பண்ணி போயிடும். எல்லாம் போய் தண்ணியில் விழுந்துடும். மீன் இருக்குது, அது வந்து முட்டையை பீசிடும் தண்ணியில். முட்டையை தண்ணியில் பீசிட்டு அது கண்ணால் உத்து பார்த்தோம்னா அது குஞ்சு பொரிஞ்சிடும். அப்போது இந்த நினைவுக்கு எவ்வளோ வலிமை இருக்குது அப்படின்றதுக்கு தான் இதெல்லாம் நமக்கு முன்னோர்கள் சொல்கிறாங்க. குளவி இருக்குது, அதுக்கு குட்டி போடுற தன்மை கிடையாது. அது என்ன பண்ணிட்டோம்னா அது சாகும்போது அது அப்படியே போய் சுற்றி ஏதாவது ஒரு புழுவை தூக்கிக்கும். குளவி கூடு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தான் வழி இருக்கும், ஒரு சைடு மூடி இருக்கும், மண் கூடு. அப்போது இந்த புழுவை எடுத்துன்னு வந்து அந்த கூட்டில் தள்ளிடும். தள்ளிட்டு அந்த புழுவை அது குத்தும், அதனுடைய ஊசி மாதிரி அந்த இதில் குத்திக்கினே சவுண்டு சவுண்டு கொடுத்துக்கினே குத்தும் போது அது வலி தாங்க முடியாமல் நெலிஞ்சி இதாகி இந்த சத்தத்தை கேட்டு அது குளவியாக மாறி போயிடும்.
அப்போ இந்த தாய் குளவி செத்து போயிடும். குளவிக்கே ஏதோ ஒரு இனத்தை தூக்கின்னு வந்து குளவியாக்கக்கூடிய தன்மை இருக்குது அந்த ஓசைக்கு. ஆனா மனிதனுக்குள்ள இருக்கிற இறைவனுடைய ஓசையை இவன் கேட்டு அந்த இறைவனை அடையறதுக்கு இவனுக்கு பயம் வருது, பயப்படுறான். இந்த பயத்தால் அந்த இறை பாதையை மறந்துடுறான். மறந்துட்டு சாதாரண மனுஷனா உலாவுறான். என்ன பயன் இருக்குது சொல்லு? இவ்வளோ ஜீவராசிங்க இவ்வளோ நினைவாலேயே இதெல்லாம் பண்ணுது. ஆனால் மனுஷனுக்கு எல்லாம் தெரிஞ்சு எல்லா ஆற்றலும் இருந்து இவனால் செய்ய முடியல. இப்படி இருக்குது. அதனால தான் இவ்வளோ படித்து படித்து சொல்கிறேன்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.